ஸ்ரீவில்லிபுத்தூர் தொடர்மழை காரணமாக ஒரே இரவில் நான்கு அடி நீர்மட்டம் உயர்ந்த பிளவக்கல் பெரியாறு அணை. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் பெய்த தொடர்மழை காரணமாக பிளவக்கல் பெரியாறு அணை வேகமாக நிரம்பி வருகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியானது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள் மற்றும் குடிநீருக்கு பிரதான நீராதாரமாக விளங்கும் பிளவக்கல் பெரியாறு அணை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. நாற்பத்தி ஏழு அடி கொள்ளளவு கொண்ட இந்த அணையின் நீர்மட்டம் தற்போது வேகமாக உயர்ந்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதி மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் வெப்பச்சலனம் காரணமாக பெய்து வரும் தொடர்மழையால் அணைக்கு வரக்கூடிய நீரின் அளவு கணிசமாக அதிகரித்துள்ளது. நேற்று முப்பத்தி மூன்று அடியில் இருந்த அணையின் நீர்மட்டம் ஒரே இரவில் நான்கடி கிடுகிடுவென உயர்ந்து இன்று காலை நீர்மட்டம் முப்பத்தி ஏழு அடியாக உயர்ந்துள்ளது. ஒரு சில நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்க இருப்பதால் அணைக்கு வரும் நீரின் அளவு வேகமாக அதிகரிக்கும். எனவே அணையின் முழு கொள்ளளவான நாற்பத்தி ஏழு அடியை நெருங்க வாய்ப்புள்ளது என இப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். வழக்கமாக கோடையில் நிரம்ப வாய்ப்பில்லாத பிளவக்கல் பெரியாறு அணை தற்போது பெய்து வரும் தொடர்மழையால் நிரம்பி வருவது விவசாயிகளிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பாஸ்வேர்டு வரக்கூடாது.
வயலில் எங்கே போகணும்?
இதெல்லாம் முதல்ல இன்சியல் எழுதி எழுதி வைப்பாங்கன்னா
எப்படி? என்ன என்ன மோட்ரா போட?
காலத்தோடு.
என்ன இது? இல்லை, இது வேணாம், வேற கலர்.
அங்க வருங்க. மீன் உள்ள போய் பேசுவாங்களா?